ஹாய். ஸோ நம்ம சீரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா us visa சம்மந்தமாகவும் யூஎஸ் விசாவை நான் எப்படி 45 நாளில் வாங்கினேன், அதில் என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப இன் டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இது வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்கலாக ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, என்னுடைய us visa interview நடந்து முடியுது இல்லைங்களா, அதிலிருந்து யூஎஸ் விசாவை கையில் வாங்குகிற வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ட்ராவலர் ஆர் வந்து ஒரு tourist visa. ஸோ அந்த விசாவுடைய ப்ராசஸ் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஷார்ட் டேர்ம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு வியாழக்கிழமை வந்து என்னுடைய இன்டர்வியூ முடிஞ்சது. ஸோ அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு கடைசி விஷயம் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நிறைய பேர் என்ன என்கிட்ட சொன்னாங்க, அவர் வந்து நான் கன்சல்டேஷன் எடுத்தப்போ அவர் வந்து நான் மற்ற இடத்துல பேசியிருந்தப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் கலர் ஸ்லிப்பு கொடுத்தாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு, இன்னொரு ஸ்லிப்பு கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம்னு சொன்னாங்க. ஆர் வந்து உங்களுக்கு நீங்கள் passport டை கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் போட்டிருந்துச்சு. நான் அதை பற்றி பெருசாக யோசிக்கவே இல்லை. நான் என்ன பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, நம்ம இன்டர்வியூ ஒழுங்காக பண்ணுவோம், என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிறதான் நான் வந்து என்னுடைய அப்ரோச்சாக இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் இன்டர்வியூ முடிச்சுட்டு கடைசி 1 மினிட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்னுடைய விசா ஆஃபீஸர் வந்து என்கிட்ட சொன்னார், கங்க்ராச்சுலேஷன்ஸ், நாங்கள் வந்து உங்களுக்கு விசா அப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஆன் the ஸ்பாட்லேயே சொல்லிட்டார் அவர். ஸோ நான் இன்டர்வியூலேருந்து வெளியில் வரல, நம்ம எந்த மெயில்லையும் நான் செக் பண்ணல, பட் ஆன் the ஸ்பாட்லேயே வந்து உங்களுக்கு நாங்கள் விசா கொடுக்குறோம் அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லிட்டார். சொல்லி முடித்ததுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன அப்படின்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதை நம்பவே இல்லை, என்ன இப்படி சொல்கிறாங்களே, டக்குன்னு நம்ம இதை எதிர்பார்க்கலையே அப்படின்னு. சப்போஸ் கொடுத்தாலும் நம்ம வாங்கி பிரித்து பார்க்கும்போது தான் நமக்கு அது கிடச்சிருக்க தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் அப்படி சொன்ன உடனே நம்ம பிக்கப் போட்டிருக்கிறோமா, ஆர் டெலிவரி போட்டிருக்கோமா, ஆர் வந்து வேறு ஏதாவது போய் இடத்துல போய் வாங்க போகிறோமா அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. டக்குன்னு நான் கேட்டேன், எப்போ கிடைக்கும், எப்போ passport கிடைக்கும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். லைக் 4 or 5 working டேஸில் உங்களுக்கு வந்து passport டிஸ்பேட்ச் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கே இங்கே வந்து கலெக்ட் பண்ணணுமா அப்படின்னு நான் கேட்டேன். இங்கே எம்பசியில், thailand இல், பேங்காக்கில் நானா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் நான் போன எம்பசி இருந்துச்சு. ஸோ அங்கே நான் கேட்டேன், இங்கே வந்து வாங்கணுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே வந்து இல்லை அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சின்ன சிட்டு மாதிரி ஒன்று கொடுத்தாரு. அந்த இதில் வந்து ஒரு லொக்கேஷன், ஒரு டைமு, எந்த டைமில் வந்து வாங்கணும், எந்த இடத்துல வந்து வாங்கணும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே இருந்துச்சு. ஸோ நான் வாங்கிட்டு வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன், நான் என்னைய ஃபோட்டோகிராஃப் எடுக்க வச்சாங்க. ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுக்கு என்கிட்ட சேஞ்ச் இல்லை, ஒரே ஒரு 500 பாட் காசு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதை கொடுத்துட்டு அந்த உள்ளே இருந்த ஒரு காஃபி ஷாப்பில் வந்து ஒரு காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்து அவன் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை நான் குடிச்சிட்டு இருக்கும்போது தான் ஓரளவுக்கு செட்டில் ஆனேன். செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு நமக்கு வந்து கொடுக்குறாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ இப்போது தேர்ஸ்டே, நீங்கள் நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஃப்ளெக்ஸி டிக்கெட் போடலை. ஏன்னா நான் இங்கே இந்தியாவிலேருந்து டியூஸ்டே கிளம்புறேன், வெனஸ்டே காலையில் thailand போய் இறங்குறேன், தேர்ஸ்டே காலையில் எனக்கு இன்டர்வியூ. எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியாது அப்படிங்கிறக்காக அடுத்த தேர்ஸ்டே தாண்டி அதுக்கு அடுத்த வர்ற மண்டேயில் தான் நான் டிக்கெட் போட்டிருந்தேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறது, இப்போ நம்ம போய் டிக்கெட்டை மாற்றலாமா? ஏன்னா நம்ம டிக்கெட்டை மாற்றலை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவாகுமே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் விசா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எப்போ passport கையில் கிடைக்கும்? ஏன்னா நம்ம விசா கிடைச்சா நம்மளால் வர முடியாது இல்லைங்களா, passport கையில் வாங்கினதுக்கப்புறம் தான் வர முடியும். ஸோ நான் வந்து டியூஸ்டே முடிச்சோன்னே ஃபார் ஷூர் எனக்கு தெரியும் டியூஸ்டே வராது. ஸோ அப்புறம் வந்து ஃப்ரைடே போய் பார்க்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது வந்து அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய எந்த வீடியோஸ்லேயும் நான் இது வரைக்கும் இதை சொன்னது கிடையாது. பட் மேபி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன் அதை. நம்ம விசா அப்ளை பண்ணும்போது நம்ம passport டில் ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டுவாங்க. லைக் வந்து இந்த பர்சனுக்கு இந்த ட்ராக்கிங் ஐடி வந்து எங்ககிட்ட visa interview அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து ஒரு சின்ன ட்ராக்கிங் ஐடி வந்து பின்னாடி ஒட்டியிருந்தாங்க. அந்த ட்ராக்கிங் ஐடியை நோட் பண்ணி வச்சுக்க சொன்னாங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுடைய ஒஃபிஷியல் சைட்டில் போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம passport எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஸோ நான் அதை ஃபஸ்ட்டு போட்ட உடனே வந்து like passport interview scheduled, like for example நீங்கள் இன்டர்வியூக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா அது ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், இன்டர்வியூ அன்னைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், ஒரு 4 நாள் கழித்து ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும். ஸோ நான் போனேன், அந்த ட்ராக்கிங் ஐடியில் போய் செக் பண்ணும்போது ஏதோ ஒரு சின்ன அப்டேட் இருந்துச்சு, பட் டெஸ்பேச் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வரல. ஸோ நான் ஃப்ரைடேவை லைக் தேர்ஸ்டே விட்டுட்டு சரி எப்படியா இருந்தாலும் ஃப்ரைடே வராது, நம்ம ஒரு 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அநேகமாக சம்வேர் அரௌண்ட் ஒரு சண்டே நூன் டைம் வந்து ஒரு அப்டேட் வந்துச்சு. லைக் வந்து ஏதோ ஒன்று மாறி இருந்துச்சு. லைக் you are ஆக்சுவலாக ரெடி ஃபார் பிக்கப்னு இருந்தால் நம்ம போய் passport டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதான் அர்த்தம். பட் எனக்கு ரெடி ஃபார் பிக்கப்னு இல்லாமல் வேறு ஒன்று இருந்துச்சு. லைக் வந்து is in டிரான்சிட்டோ, is towards the post ஆஃபீஸோ ஏதோ ஒன்று அப்டேட் இருந்துச்சு அங்கே. ஸோ அதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஓகே ஒரு வேளை சண்டேவே வந்திருக்குமோ அப்படின்னு நான் போய் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் போய் வந்து passport ஆஃபீஸில் வந்து சண்டே இல்லை சாட்டர்டேன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே வந்து நான் போய் passport டை லைக் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணும்போது கரெக்டாக 5 மணிக்கு போனேன். 5 மணிக்கு நான் போனப்போ எனக்கு வந்து பெரிய அளவுக்கு அந்த போஸ்ட் ஆஃபீஸ், இந்த போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா எம்பசிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம்னு சொல்லலாம். எம்பசிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருந்துச்சு. நான் போய் ஒரு 5 மணிக்கு கேட்டேன். அவங்க பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் passport இன்னும் வரல அப்படின்னு சொன்னாங்க. பட் அங்கே வந்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்டேட் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சாட்டர்டே நான் போனேன். எனக்கு வந்து சரி ஓகே அங்கே வந்துருச்சு, டிஸ்பேச் ஆகிடுச்சு, இவங்க உங்கள் ப்ராசஸ்லாம் முடிச்சிட்டாங்க போல், இவங்களுக்கு இன்னும் அப்டேட் ஆகலை அப்படின்னு நினச்சி நான் சாட்டர்டே திரும்பி வந்துட்டேன். சண்டே போய் பார்க்கல. மண்டே வந்து எப்படியா இருந்தாலும் நான் சாட்டர்டே போனேன் இல்லைங்களா, அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் சண்டே வந்து நீங்கள் மண்டே வந்து ஒரு 5 o'clock வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக மண்டே 5 மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு எப்பண்டா 5 மணி ஆகும் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு 5 மணிக்கு நான் போய் என்னைய சாட்டர்டே வர சொன்னாங்க இல்லைங்களா, அதே இடத்துல நான் போய் பார்த்தேன். நான் இது எந்த இடம் அப்படின்னா, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அவர் வந்து இந்த ஒரு சிட்டு கொடுத்தாரு இல்லையா, இந்த சிட்டில் போய் நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த இடத்துல நான் போய் பார்க்கும்போது எனக்கு சொன்னாங்க, இல்லை இங்கே இல்லை, நீங்கள் வந்து இன்றைக்கி வரல, நீங்கள் மண்டே வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் மண்டே போய் பார்த்தேன். அப்போ வேற ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த இடத்துல உங்கள் passport வராது, நீங்கள் வேற ஒரு இடத்துல தான் போய் வாங்கணும் அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா passport ஆஃபீஸில் ஆஃபீஸர் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் வாங்க சொன்னாங்க. ஆனால் இவங்க இங்கே வரல அப்படின்னு சொல்லும்போது வேறு எங்கே போய் வாங்குறதுன்னு நான் கேட்டேன். அப்போது என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்கா? ஆமாம் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி அவங்களே ஒரு லொக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? நான் வந்து பிக்கப் அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ பிக்கப் அப்போ ஸோ இந்த ஆஃபீஸர் கொடுத்த லொக்கேஷனில் தான் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பட் ஆக்சுவலாக நான் அப்ளை பண்ணும்போதே எனக்கு ஒரு இடத்துல இன்டர்வியூ, இன்னொரு இடத்துல வந்து passport பிக்கப் அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா. அந்த இடத்துக்கு எனக்கு முன்னாடியே வந்து அந்த passport டிஸ்பேச் ஆயிடுச்சு. இதர் அது ஃப்ரைடேவே போயிருக்கலாம், சாட்டர்டே போயிருக்கலாம், சண்டே போயிருக்கலாம், ஆர் மண்டே கூட வந்திருக்கலாம். எப்போ வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நானும் அதை பெருசாக கேட்டுக்கணும்னு விரும்பலை. ஸோ கரெக்டாக அந்த இடத்துக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன். எப்படி போயிருக்கேன் அப்படின்னா, 2023 ஏப்ரல் மாதம் ஒரு 14 15ஆம் தேதி பக்கம் நான் வந்து எதர்ச்சியாக வந்து thailand இல் பேங்காக்கில் இருந்தேன். அந்த டைம் வந்து நமக்கு தமிழ் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அதே மாதிரி அவங்க வந்து சாங்க்ரான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாட்டர் ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுவாங்க. லைக் வெயிலுக்கு வந்து கொஞ்சம் குளுமையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய செலிப்ரேஷன்லாம் இருக்குது. ஸோ thailand ஏ பயங்கரமாக விழா கோலம் பூண்டு இருக்கும். ஸோ அப்போ நான் போகும்போது நான் இந்த ஏரியாவை கிராஸ் பண்ணி போயிருக்கேன். ஸோ இது நமக்கு தெரிஞ்ச ஏரியா தானே அப்படின்னு டக்குன்னு நான் அங்கே போனேன். அங்கே ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சு, ஒரு சின்ன passport ஆஃபீஸ் மாதிரி, சின்ன போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் நான் சொன்னேன், இப்படி வந்து என்னுடைய வீசா நான் அப்ளை பண்ணியிருந்தேன், இங்கே வந்து கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமாங்க உங்கள் இது வந்திருக்கு, உங்கள் பேர் பிரவீன், அப்புறம் வந்து உங்களுடைய ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று கேட்டாங்க. அப்புறம் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் நான் காமிச்சேன், கொடுத்தேன். ஒரு பென் கொண்டு போயிருந்தேன், ஒரு இடத்துல சைன் போட சொன்னாங்க. அப்புறம் வந்து என்கிட்ட ஒரு பாட் வாங்கினாங்க. ஒரு பாட்டுங்கிறது வந்து நம்ம ஊரில் 2 ரூபான்னு நினைக்கிறேன், 2 ரூபா 2.5 ரூபா. ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னா, அந்த ஸ்டாம்ப் இருக்கு இல்லையா, மேலே ஒட்டுற ஸ்டாம்ப், அந்த ஸ்டாம்ப் ஃபீ, லைக் இவர் வந்து வந்து கையெழுத்து போட்டு வாங்குறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஸ்டாம்பில் வச்சு சிக்னேச்சர் மாதிரி வாங்கினாங்க. ஸோ அதை நான் பண்ணிவிட்டு நான் அங்கேருந்து ரிட்டர்ன் வந்தேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாட் வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஒரு பாட்டுங்கிறது லைக் நம்ம ஊரில் 2 ரூபா, வெறும் 2 ரூபா தான். ஸோ அதை என்கிட்ட வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வந்து மடித்து உள்ள passport வச்சு ப்ராப்பராக சீல் பண்ணி வச்சாங்க. ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்து இத்தனை வருஷம் இத்தனை மாதம் இந்த மாதத்தில் ஆரம்பித்து இந்த மாதம் வரைக்கும் வீசா இருக்குதுன்னு பார்க்குற வரைக்கும் என்னால் நம்பவே முடியல. ஏன்னா நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, என்கிட்ட அவங்க கேட்ட கேள்வி நான் சொன்ன பதிலை வச்சு நமக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் வீசா கொடுப்பாங்க, அவர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற வரைக்கும் எனக்கு வீசா கிடைக்குமான்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டவுட்ஃபுல்லான ஒரு பாயிண்டில் எனக்கு இது கிடைச்சது வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ எனக்கு வந்து ஒரு 10 years visa, 10 years வந்து மல்டிபிள் என்ட்ரி US tourist visa எனக்கு அப்ரூவ் ஆகி இருந்துச்சு. ஸோ இதுதான் என்னுடைய கடைசி இன்டர்வியூ அட்டன் பண்ணதுலேருந்து என் கையில் passport வாங்கின வரைக்கும் எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டாக நான் இங்கே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டாக லைக் நான் எப்படி அப்ளை பண்ணேங்கிறதெல்லாம் இனிமேல் தான் வரும். எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், எப்படி அப்ளை பண்ணேன், எப்படி எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப நன்றி. சப்போஸ் உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பட் அது ஒரு பெய்டு சர்வீஸ் தான். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் நான் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ சப்போஸ் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ட்ராவல் கண்டென்ட் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய interesting countries like Albania, Russia, Turkey, Japan, Taiwan பற்றிலாம் நிறைய வீடியோஸ் இருக்கும். அதுவும் தைவானில் தமிழ் பேசுகிற மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம US visa பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.